ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதாங்க ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், உருட்டு மன்னன் வீடியோ. அதை பார்த்த உடனே விழுந்து விழுந்து சிரிச்சுன்னா பார்த்துடுங்க. அதான் உடனே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. உருட்டு மன்னனா யாரும் உங்களுக்கு தெரியும்ல? அதாவது எங்க அண்ணன் பிரபாகரன் சந்திக்கும் போது P K forty seven A K seventy ஃபோர்லாம் சுட்டேன், ஆமக்கறி சாப்பிட்டதுன்னு பல உருட்டுகளை உருட்டுன அவர் தான் இப்போ அதுக்கெல்லாம் அடுத்தபடியாக ஒன்று தூக்கிட்டு இருக்காரு, மான் ஊறுகாய். ஸோ அதான் அவர் பேசும்போது மேடையில் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதாவது எங்க அண்ணனை சந்திக்கும் போது சாப்பாடு முதல்ல எங்க அண்ணன் எனக்கு சாப்பாடு பரிமாறும் போது இந்த ஊறுகாய் வச்சுட்டாரு, மான் ஊறுகாயை. நான் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அப்போல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கராத்தேலாம் பயங்கரமாக தீவிர பயிற்சி ஈடுபட்டு இருந்த நேரம். ஸோ இந்த ஊறுகாய் சாப்பிட்டா ப்ரெஷர் ஏறுங்கிறனால அண்ணன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். உடனே அண்ணன் பார்த்தீங்களா மான் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கே இவ்வளோ யோசிக்காரு, ஒரு நாளைக்கு எப்படி சண்டை போடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. உடனே எனக்கு தன்மான எழுச்சியில வைங்க நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு உருட்டு விட்டுரு. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இதை பார்த்தோன்னே இல்லை பிரபாகரனா யாரும் நினைச்சுக்கிட்டாரு இவர், எனக்கு புரியல. ஐயோ அவர் ஈழத்துக்காக சண்டை போட்ட ஒரு மகாவீரன் இல்ல பிரபாகரன் பத்தி ஏதாவது இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ளையர் மாதிரியும் அவர் ஒரு சமையல்காரர் மாதிரியே அவர் பேசும்போது அப்படியே ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அந்த இதெல்லாம் கேட்கும் போது எரிச்சலா வருது. அதாவது இவரு சந்திக்கலங்கிறது ஒரு குரூப் சொல்லுது, இல்ல இவர் பத்து நிமிஷம் தான் சந்திச்சாரு ஒரு குரூப் சொல்லுது, இவரு அவரும் சேர்ந்து போட்டோ எடுக்கலன்னு ஒரு குரூப் சொல்லுது, ஏ அப்படின்னு பல வித எல்லாமே இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா யாருமே உண்மை கண்டது இல்லை. ஆனா இவர் சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது ஈழத்துல சண்டை அங்க கடுமையா பயங்கரமா ஒரு போர் நடந்துட்டு இருக்க சமயத்துல இவரை பார்த்து இவரை கூப்பிட்டு ஒரு நாள் ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாரா, மானூரை வச்சு கொடுத்தாருன்னு இவர் இப்படி அளந்து விடுறது இருக்குல்ல, அவர் திரும்ப வந்து உயிரோட வந்து இங்க சொல்ல போறாருங்க தைரியத்துல அவர் அடிச்சு விடுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்ல தெரியல. இதை அவர் சொல்ற அந்த அந்த பாடி லாங்குவேஜ் நான் சொல்லும் போது இருக்குல்ல, நமக்கு சிரிப்பு தான் வருது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனையும் எப்படிடா நம்பிட்டு அவர் பின்னாடி போறீங்க அப்படின்ட்டு. அதாவது அவர் மனசுல வந்து நினைப்பாரு, உருட்டு மன்னன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம நம்புறானுங்களே அப்படின்னு. அதாவது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் இவனை நம்புறானுங்க அப்படின்னு தைரியமா அடிச்சு விடுவாரு. அதனாலதான் இது இதுவுமே இந்த நேரத்துல ஏன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களை தூக்கி விட்டு வைக்காருன்னா, இப்ப சமீபமா இவர் யாருமே பெருசா கண்டுக்கலன்னு இவர் வைரல் ஆக்குறதுக்கு தன்னை பத்தி எல்லாரும் பேசணும், ட்ரோல் மெட்டீரியல் நம்ம ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் மனுஷன். அதனால இன்னைக்கு புதுசா அப்படி மான் ஊறுகாய் வச்சுட்டு வந்திருக்காரு. இப்ப எல்லாரும் மான் ஊறுகாய் வச்சு இவர் வந்து கிண்டல் பண்றாங்களா, பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இல்ல எப்படிதான் இப்படிலாம் அளந்து விடுவாங்கன்னு தெரியல, கொஞ்சம் கூட யோசிக்க முடியல. உங்களுக்கே தெரியும் இப்ப நம்ம நாட்டுல மான வேட்டையாடக்கூடாது, அதுக்கு தடை சட்டம் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ இலங்கையிலும் ஃபாலோ பண்றாங்க நான் நினைக்கிறேன், அது உறுதியாக நமக்கு தெரியல. ஆனா நம்ம அந்த இலங்கையில தமிழ் ஈழத்துல உள்ள ஒருத்தர்ட்ட நாம வந்து பாத்தீங்கன்னா சேட்டிங்ல கேட்டேன். ஸோ இதை பார்த்துட்டு தான் அவர் சொல்றாரு, இல்லைன்னா அப்படிலாம் கிடையாது, ஏன்னா தமிழ் ஈழத்துல வந்து பாத்தீங்கன்னா மானை வேட்டையாடக்கூடாது, ஆனால் பாதுகாப்பு வேண்டிய உயிரினம், அந்த சட்ட சட்டம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. சிங்கள அரசுமே அதை ஃபாலோ பண்ணிச்சு கடுமையா. அப்படி இருக்கும்போது இவர் எங்கன்னா மானை மான்கறி சமைச்சு இவர் எப்படின்னா சாப்பிட்டாருங்கெல்லாம் எனக்கு வினோதமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த மெசேஜ் நான் காட்டுறேன். ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி, அதாவது இவரை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படி தைரியத்துல பேசுறாரு என்னன்னு தெரியல. உண்மையிலேயே தமிழ் ஈழத்துல உள்ளவங்க இருக்கிறவங்க, நம்ம இலங்கையில உள்ளவங்க இதை பாத்தீங்கன்னா நீங்களே தெளிவுபடுத்துங்க, இவர் இப்படி அளந்து விடுறாருல, இதெல்லாம் உண்மையா இல்லையான்ட்டு. ஏன்னா இவர் அவர் பாட்டு அடிச்சு விட்டு போறாரு, அதை கேட்டு இந்த ஆமை குஞ்சு தம்பிகள் பின்னாடி அண்ணன் சொல்றதெல்லாம் சரின்ட்டு போறாங்க. என்ன கதைன்னு கேட்கிறேன். மான் ஊறுகாய் சாப்பிட்டங்கரு இல்ல, ஈழத்துல அந்த பிரபாகரன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுக்குள்ள கடுமையா சண்டை இது போட்டுட்டு இருந்தாரு, அந்த மக்களை பாதுகாக்கிற எவ்வளவு போர் பயிற்சியில இருந்தாரு. அந்த டைம்ல இவரை சந்திச்சேன்னு சொல்றதே நம்மளால பாத்தீங்கன்னா ஏத்துக்க முடியல. சரி, அப்படியே சந்திச்சா கூட ஒரு பத்து நிமிஷம் தான். சோ அதுதான் உண்மையா இருக்க முடியும். அப்படின்னா அப்படின்னா அந்த போட்டோ எடுக்கலாம், அங்கெல்லாம் அனுமதி இருந்திருக்காது. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கதை கதையா விடுறாரு. இவரை கூட்டு வச்சு ஏதாவது சப்ளை கணக்கா சமைச்சு சமைச்சு இவருக்கு போட்ட மாதிரி சாப்பிட கொடுத்த மாதிரி இவர் உருட்டெல்லாம் பார்க்கும்போது கேனத்தனமா இருக்கு நம்மளுக்குலாம். இன்னுமா என்ன நம்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கெல்லாம் இல்ல. இவர் நினைச்சிட்டாரு, அதாவது பிரபாகரன் அவர்கள் பாத்தீங்கன்னா விடுதலை புலிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நடத்தினவொன்னு இல்ல, புலிகள் மான வேட்டையாடும் அப்படின்னால அடிச்சு விட்டா எல்லாம் நம்பிடுவாங்க நினைச்சாங்க. ஐயோ, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயக்கத்துக்காண்டி அவர் வச்சது புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பீரத்துக்காண்டி அந்த பேரை படைச்சிருக்காரு. அதுக்காக பேர் மான வேட்டையாடல் கிடையாது. அவர் வந்து அவர் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை போட்டவர். இதை வந்து பாத்தீங்கன்னா மான வேட்டையாடி இப்படி சொன்னா நம்ம அந்த மக்கள்லாம் நம்ம எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா இயக்கமே புலிகள் இயக்கம் தானே, விடுதலை புலி தானே இருக்கு அப்படின்னு என்ன லூஸ்தனமான கற்பனையில சொல்றான்னு தெரியல. அதாவது இவங்க இறந்து போனவர் எப்படின்னு சொல்லுவாங்க தைரியத்துல அடிச்சு விடுறது. சிந்திங்க. அதாவது பின்னாடி போற ஆமைக்கு தம்பிகளை கொஞ்சமாவது யோசிங்க. ஒரு உருட்டு மன்னனுங்கிறத நம்ம திரும்ப திரும்ப எத்தனை தடவை எத்தனை வழியில சொல்லிட்டோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நான் கேட்கறேன், இப்போ அவர் பேசினார்ல இது உண்மை நிரூபிங்க பார்க்கலாம். இது எப்படி அதாவது ஈழத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மான்கறி அமைச்சு மான ஊறுகாய் கொடுத்தாங்கன்னா சிரிப்பா தான் வருது. இல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவர் வந்துட்டு பிரபாகரன் யாருன்னா அது பிரபாகரன், அந்த பிரபாகரனுக்கே நானாண்டா போர் பயிற்சி கற்றுக் கொடுத்தேன், சண்டை போடுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தவன் நானாண்டா அப்படின்னு உருட்ட போறாரா இல்லையான்னு பாருங்க. இதுவும் நடக்கும். அதையும் நீங்க நம்பிட்டு ஆமான்ல அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல நீங்க தலையாட்டே போறீங்க அவர் கூட உள்ளவங்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின்னு முரணா அவர் சொல்றதான் உண்மை, அதுதான் இதுன்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறாரு எதை எடுத்தாலும். ஸோ அதையும் நம்பிக்கிட்டு அவர் பின்னாடி சில ஆமை குஞ்சுகள் அப்படியே போறதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லுன்னு தெரியல. எப்பா ஆமை குஞ்சு சாப்பிட்டு அவங்க ஒண்ணு என்ன பேசினாலும் அதுக்கு முட்டு கொடுத்து ஒரு வீடியோ போடவில்ல, இதுக்கு ஒரு வீடியோ போடப்பா. அதாவது எங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஆமைக்கறி சாப்பிட்டது, ஏகே செவன்டி ஃபோரு, அதுக்கு அந்த மானூருக்கா, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு விளக்கம் கொடு. ஏன்னா நீங்க வந்து மத்தவங்களை பாத்தீங்கன்னா கொள்கை இருக்கா அது இருக்கா, விஜய்க்கு பேச தெரியல, பேப்பரை பார்த்து படிக்காரு. ஏன் ஒரு உண்மையை பேசணும். நம்ம பேசுறது எல்லார் மக்கள்கிட்டயுமே மனசுல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தடவை சொன்னா மாத்தி பேசக்கூடாதுங்கிற கொள்கை தெளிவோடு இருக்கிறவங்க அப்படிதான் பேசுவாங்க, பார்த்து பார்த்தா பேசுவாங்க. என்ன வேணா பேசலாம், எப்படி வேணா அடிச்சு விடலாம் கேட்டா என்னத்தை வேணா கழுதை பேசலாம். உன்னை ஒண்ணும் பேசுற மாதிரி ஆமைக்கறி சாப்பிட்டோம் பாரு, மூ மானூருக்கா சாப்பிட்டோம் பாரு, கேட்கறவங்களாம் ஞானப்பையா நீங்க அடிச்சு விட்டே போவீங்க என்ன. ஸோ இப்போ நாம இப்படி பேசின உடனே சில ஆமை குஞ்சு உடனே இந்த கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கதறுவானுங்க. நான் உங்களை ஒண்ணுன்னு கேட்கிறேன். இப்போ உங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்துல தமிழர் கொல்லப்பட்டதுக்கான நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இயக்கத்தை ஆரம்பிச்சு வந்து தமிழர்களுடைய அந்த தலையெழுத்தையே மாற்றணும்னு சொல்லிட்டு வராரு. நான் சிம்பிளா இருக்கிறேன். அந்த ஈழத்துல பாதிக்கப்பட்ட இறந்து போனவங்களுடைய உறவுகள் இருக்கும்ல, அவங்க குடும்பங்கள்லாம் இன்னும் இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி குடும்பங்களுக்கெல்லாம் இவர் இந்த கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷத்துல என்ன உதவியை பண்ணியிருக்காரு, என்ன நல்லதை பண்ணியிருக்காரு? இப்போ இவர் வந்து ஒரு சுகபோகமான ஒரு லக்ஸரியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாருல. ஸோ இவருக்கு எந்த ஒரு சோர்ஸுமே கிடையாது. இந்த கட்சியை தான் நடத்திட்டு இருக்காரு பதினஞ்சு வருஷமா. இவர் ஒன்றும் மிகப்பெரிய ஒரு திரைப்படத்தை இயக்கி மிகப்பெரிய அப்பளம் கிடையாது. கடைசி அவர் எப்போ படையங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் இத்தனை வருடங்களா அவருக்கு வர்ற சோர்ஸ் என்ன, எதன் மூலியமாக அவருடைய மகனை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாரு, அவர் ஒரு லக்ஸரி எந்த ஒரு கார்ல போறாரு, இதுக்கெல்லாம் வருமானம் எங்கிருந்து வருது?
ஸோ அந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த நிதி, ஸோ இப்படி நிதி மூலமா இவர் சுகமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு இவர் என்ன ஒரு நல்லதை பண்ணியிருக்காரு? ஏதாவது ஒன்று நீங்க இதெல்லாம் பண்ணியிருக்காருப்பா ஈழத்த தமிழர்களுக்கு போய் இதை பண்ணிருக்காரு, ஏதாவது ஒன்று எடுத்துக்காட்டுலாம் பார்க்கலாம். நீங்க அங்க இலங்கையில ஈழத்தமிழர் கூட இங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு இங்க உள்ள தலைவர், அதாவது பார்த்தீங்கன்னா இங்க உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா அது சரியில்லை இது சரியில்லைன்னு நொட்ட சொல்ற நீங்க உண்மை. அதாவது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர், நடிகருங்கிற முகத்துல நீங்க பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்றீங்களே, நடிகருங்கிற முகத்துல எல்லாரும் போகல, அவருக்கு சப்போர்ட் பண்றது காரணமே வேற. இங்க ஒரு மாற்றம் வரணும்னா அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவர் கூட நடிகராக இருக்கும்போது கூட அந்த ஈழத்தில் தமிழர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும்போதெல்லாம் அவர் வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு, அதை எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தானே நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. வித்தியாசமா புதுசா தனித்துவமா உங்க நொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா என்ன அந்த ஈழத்த தமிழர் பால அந்த ஈழத்தமிழ் இருக்காங்களா அவங்களுக்காக என்ன ஒரு நல்லதை பண்ணியிருக்காரு, அதை ஏதாவது ஆதாரம் தான் நீங்க எடுத்துக்கிட்டு போடுங்க. இந்த இத்தனை வருட காலங்களில் இந்தந்த மாதிரி உதவிகளை நீங்க அண்ணன் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுங்கடா. நான் அவரை பத்தி பேசுறத விட்டுறேன். ஏன்னா அப்படிதான் வந்து ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏதோ பெரிய அப்படிதான் இவங்க நினைச்சுக்கிறானுங்க. அவர் பெரிய மிகத்தான தலைவர், அவரு முழுக்க முழுக்க அந்த ஈழ தமிழர்கள் அந்த பிரச்சனையை வச்சு ஒரு சுயலாப ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. வேற என்ன பண்ணிருக்காரு? இல்ல சொல்றது எல்லாமே உருட்டு. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஈழத்தமிழ் ஒரு பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னாரு. அப்படியே பண்ணாரு? இல்ல என்ன நினைக்கிற? அவரு அந்த ஈழத்தமிழருக்காக எந்த ஒரு நன்மையுமே பண்ணது கிடையாது. முழுக்க முழுக்க அதை வச்சு ஒரு அரசியல், சுயலாப அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு தவிர வேற ஒண்ணு மண்ணும் கிடையாது. இவரை பத்தி யாராவது இந்த உண்மையை சொல்லிட்டாங்க, அந்த கட்சியில இருக்கிறவங்க யாராவது உண்மையை வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னா உடனே கட்சி விட்டு தூக்கிடுவார். ஏன் தெரியுமா அந்த காளியம்மாளை கட்சி விட்டு வெளியே தூக்குனாரு? அவங்க ஒரு மேடையில் லாஸ்ட் லாஸ்ட் அவங்க பேசின மேடையில அண்ணன் ஒரு பத்து நிமிஷம் ஆஹ் பிரபாகரன் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்ச அந்த நொடி தான் அண்ணன் இவ்வளவு பெரிய அரசியல் மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு, இங்க ஒரு கட்சி இவ்வளவுக்குள்ள எழுப்பி நம்மளால இப்படி மாத்திருக்காரு அப்படின்னு தான் சொன்னாங்க. உடனே அவர் அதே மேடையில ஏறி தங்கச்சி கூட என்னன்னு தெரியல, அண்ணன் பத்து நிமிஷம் தான் சந்திச்சேன்னு சொல்லிட்டு போகுது அப்படின்னு அவர் வந்து அதில் மூக்கரு போட்டு போச்சு. உடனே தான் அதுக்கப்புறம் கட்சி விட்டே அதை வெளியே பண்ணாரு. ஏன்னா இவரு சொல்ற எல்லாத்தையும் ஆமோதிச்சு போகணும். இவர் விடுற அந்த கட்டுக்கதை, மானூர்கை, இப்படி என்னத்தை அவர் அவுத்து விட்டாலும் ஆமாண்ணே ஆமாண்ணே நீங்க சொல்றலாம் சரிதானேன்னு சொல்லிட்டு இந்த சாட்டை இடும்பவனம் கார்த்திக் மாதிரி ஆமாங்க சரி போட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்க கட்சியில இருந்துட்டே இருக்கலாம். இல்லைன்னா ஏனே அப்படின்னு சொல்லி எழுத்து நீ கேள்வி கேட்டீங்க, என்ன இப்படி சொல்றீங்களேனே அப்படின்னு சொல்லி கேட்டா உடனே வந்து பாத்தீங்கன்னா கட்சி விட்டு வெளியே அனுப்பிடுவாரு. அதான் உண்மை. மற்றபடி ஒரு பெரிய ஒரு மகத்தான ஒரு தலைவர், கொள்கை பிடிப்பான தலைவர்லாம் கிடையாது. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் இதுக்கு பேசுன எல்லா விஷயத்தையும் எடுத்து பாருங்க, முன்னுக்கு பின் முன் முரண்பாடு தான், அது எல்லாமே உருட்டு தான். ஸோ அதை தெரிஞ்சிட்டும் அது தெரியாத மாதிரி அவருக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு கூடிய ஆமைக்கு தம்பிகள் உண்மையை புரிஞ்சுக்கோங்க. இவர் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்காக அரசியல் பண்ணல, அவர் தன்னை சுயலாப அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. சரி போய் தொலைங்க, என்னமோ ஒன்று உருட்டிட்டு கலைங்க, உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இது கடன் சொல்ல வேண்டியிருக்கு. இதுல சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு விவாத மேடையில ஒரு கேள்வி ஒன்று, அதாவது விஜய் கட்சியை பார்த்து, அதாவது செங்கோட்டைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில சேரும் போது அப்படியே பாக்கெட்ல ஜெயலலிதா ஒரு போட்டோ வச்சுட்டு வராங்க. நாளைக்கு திமுக இருந்து ஒருத்தர் வந்தா கருணாநிதி போட்டோ வச்சாலும் ஏற்றுக்கிடுவீங்களா? அதே பிஜேபி இருந்து ஒருத்தர் வரோம் சாவர்கர் போட்டோ வச்சு ஏற்றுக்கிடுவீங்களா அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஒன்று முன்வைக்கிறார். சரி ஓகே, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான ஒரு கேள்வி இருக்கு. செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு நாளைக்கு அந்த போட்டோ வச்சுட்டு இருப்பாருங்கிறது தெரியல, அது என்னன்னு பாத்துக்கலாம். நான் திருப்பி அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்.
இப்போ இங்க இருக்கிறவங்க கொள்கை தெளிவு இல்லாம இருக்கான்னு சொல்றீங்களா? நீங்க ரொம்ப கொள்கையில மெச்சவங்க தானே, கொள்கை தலைவர்கள் தானே. அதாவது மிகப்பெரிய ஒரு தலைவரை தலைவராக கொண்டு இருக்கீங்களா, வீரமுள்ள பிரபாகரன் தானே தலைவராக கொண்டு வந்து நீங்க செயல்படுறீங்க. அப்படிங்கும்போது நீங்க ஓட்டு கேட்கும்போது நீங்க அந்த உங்களுடைய கொள்கை உள்ள தலைவர் பிரபாகரனை தானே வச்சு தானே போட்டா காட்டி தானே ஓட்டு கேட்கணும். அவர் பண்ண சாதனைகள் வீரத்தை நீங்க சொல்லி தானே ஓட்டு கேட்கணும். அப்ப மட்டும் எதுக்கு விஜய் அவர்களை பயன்படுத்தி அவர் மைக்கு கையில பிடிச்சானே அதை வச்சு ஓட்டு கேட்டீங்க? இது கேவலமா தெரியலையா? என்னடா மான கிடைச்ச மாதிரி இருக்கு. இதை பத்தி அந்த மேடையிலேயே பதிலுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வேற யாரும் கேட்டாங்கன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நாங்க எல்லாரையும் தான் எல்லாருமே நாங்க ஆதரவா எடுத்துக்கிட்டோம். பாரதி ராஜா பேசும்போது அந்த கருத்தையும் நாங்கள் முன் வச்சோம், அதே மாதிரி விஜய் பேசுனதையும் முன் வச்சு நாங்க பேசணும் அப்படின்ட்டு அதை மட்டுமே வச்சு நாங்க பேசல. அப்படியே மழுப்புறானுங்க. இடும்பாவனம் கார்த்திக் மழுப்புறான், சாட்டையும் மழுப்புறான். என்னடா கேத்தனமா இருக்கு. உங்களுக்கு கொள்கை தெளிவோடு இருந்தா நீங்க அதை நோக்கி தானே பயன்படுத்தணும். இதுல வேற பாத்தீங்கன்னா ராஜ்மோகன் பாத்தீங்கன்னா ஒரு நாள் மேடையில பேசும்போது தமிழர்கள் நாட்டுல எங்கெல்லாமோ வாழ்றாங்க எல்லா நாட்டிலையும், ஆனா தமிழருக்குன்னு தனி நாடு இல்லை அப்படின்னு ஒரு வாக்கியத்தை பேசுறாரு மேடையில. இந்த வாக்கியத்தை முதன் முதலாக சொன்னதே எங்க அண்ணன் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க அண்ணன் பேசும்போது இந்த வார்த்தையை சொன்னாரு. அதை அப்படியே காப்பி அடிச்சு பேசுறானுங்க, இவங்க சொந்தமா பேசக்கூட தெரியல அப்படின்னு சொல்றானுங்க. நான் கேட்கிறேன், அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்க அண்ணன் பேசுனார்ல, அதே உங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் பாத்தீங்கன்னா பெரியார், எங்க தாத்தா பெரியார் பெரியார் வந்து பாத்தீங்கன்னா வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டு பெண்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க, படிச்சு முன்னேற ஆரம்பிச்சாங்க. எங்க தாத்தா பெரியார் ஏன் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னா தெரியுமா சொல்லிட்டு அவ்வளவு உள்ள அது எல்லாம் தூக்கி பிடிச்சி பேசுனதா உங்க ஒண்ணு Seeman. அப்ப அதை அப்படியே நீங்க ஏத்துக்கிறீங்களா? இப்ப கேட்டா பெரியாரே பெரும் மண்ணு தான் கேங்க. உங்களை எப்படி தான் ஏத்துக்க முடியும்? நேரத்துக்கு ஒரு நேரம், முந்தா நேரத்துக்கு ஒரு பேச்சு, நேரத்துக்கு ஒரு பேச்சுன்னு இப்படி உருட்டிக்கிட்டு ஏதோ வந்து பாத்தீங்கன்னா பெரிய சிந்தனையாளர் மாதிரி கரு கருத்தாத சிந்தனையில பேசுற மாதிரியும் கேவலமா இருக்கு. உங்க முன்னாடி ஏதோ நீங்க வந்து தமிழர் தமிழர்னு பேசின உடனே இங்க உள்ள இளைஞர்கள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் தமிழ்நாட்டை தூக்கி நிப்பாட்ட போறீங்க, தமிழருக்காக தமிழர் தலையெழுத்து மாத்த வந்து உன்னதமான தலைவர் நீங்க தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. அது ஒரு நாள் பொய்ங்கிறது நம்மளுக்கு எப்படி புரிஞ்சோ அதே மாதிரி அவங்களுக்கும் புரியும். ஸோ அன்னைக்கு அவங்களை தூக்கி போட்டு போவான். ஸோ இது நடக்க தான் போகுது. சரி, இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணு தோணுச்சு, நீங்க என்ன நினைச்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.